இந்த செய்தியை வழங்குபவர்கள்
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
சிறுமி கொலை வழக்கில் முத்தியால்பேட்டை காவல் நிலைய காவல்துறையினர் மெத்தனமாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு கூண்டோடு இடமாற்றம் செய்ய ஆலோசனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கடந்த மார்ச் 2ஆம் தேதி மாயமானார். கடந்த 4 நாட்களாக தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்த காவல்துறையினர் மார்ச் 5ஆம் தேதி சிறுமியின் கை கால்கள் கட்டப்பட்டு கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து சடலமாக மீட்டனர். முன்னதாக சிறுமி காணாமல் போனதாக புகார் வந்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் ஒரு சிசிடிவி காட்சியில் மட்டும் சிறுமி தெருவில் நடந்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. மற்ற சிசிடிவியில் சிறுமியின் காட்சி எதுவும் இல்லாத காரணத்தினால் சிறுமி அப்பகுதியை விட்டு தாண்டவில்லை என கூறி காவல்துறையினர் முத்தியால்பேட்டை பகுதியிலேயே தேடும் பணியை தீவிரப்படுத்தினர். இதற்காக மோப்பநாய்கள் வரவழைக்கப்பட்டு தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. இருப்பினும் எந்த துப்பும் கிடைக்காததால் சிறுமியை கண்டுபிடிப்பதில் தொய்வு ஏற்பட்டது. மேலும் காணாமல் போன சிறுமியை கண்டுபிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்ட நிலையில் சிறுமி மாயமான 4வது நாளில் அப்பகுதியில் இருந்த கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு சம்பந்தமாக சிலரை பிடித்து விசாரித்த காவல்துறையினர் 2 பேரை கைது செய்துள்ளனர். அவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் பெயரில் சிறுமி அடைக்கப்பட்டிருந்த இடத்தையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதனால் காவல்துறையினர் கூறியது போன்று சிறுமி முத்தியால்பேட்டை பகுதியை தாண்டவில்லை என்பதும் அதே பகுதியை சேர்ந்தவர்களால் தான் கடத்தி அதே முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஒரு பழைய வீட்டில் அடைத்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருப்பதும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் முதற்கட்ட விசாரணையில் சிறுமி அப்பகுதியை தாண்டவில்லை என்று உறுதி செய்த காவல்துறையினர் முத்தியால்பேட்டை பகுதி முழுவதும் தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்தாதது ஏன் என்றும் காவல்துறையினரின் மெத்தன போக்கால் தான் சிறுமியின் உயிர் பறிபோய் உள்ளதாகவும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் புகார் வந்த கணத்தில் இருந்தே காவல்துறையினர் தேடுதல் பணியில் தீவிரம் காட்டி அப்பகுதியில் தேடியிருந்தால் இவ்வாறு நடந்திருக்காது என்றும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் காவல்துறையினரின் நடவடிக்கை மீது சிறுமியின் பெற்றோர், உறவினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஒட்டுமொத்தமாக அதிருப்தி தெரிவித்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் முத்தியால்பேட்டை காவல் நிலைய காவல்துறையினர்களை கூண்டோடு இடமாற்றம் செய்ய காவல்துறை உயர் அதிகாரிகள் தரப்பில் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
டாய்லெட்ல வந்து போதைப் பொருள் இந்த இடத்துல இந்த வண்டிக்கு பக்கத்துல விற்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியா இந்த போதைப் பொருளால இங்க கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருந்ததை தடுக்காத வண்ணம் தான் இன்னைக்கு 9 வயசு குழந்தைய இருக்கிற 19 வயசு பசங்க ஒண்ணு சேர்ந்து ரேப் பண்ணான்னு சொல்றீங்க. 4 நாளா தேடின குழந்தை கிடைக்காம பணம் கிடைச்ச 4 மணி நேரத்துல உங்களுக்கு வந்து குற்றவாளி இன்னைக்கு கைது செஞ்சிருக்கிறீங்க. ஒழுங்கான விதத்துல காவல்துறை வந்து தீவிரமா வேலை செஞ்சிருந்தா அந்த பொண்ணுடைய இறப்பை இன்னைக்கு தடுத்துருக்கலாம். அது இல்லாம அந்த பெற்றோர் வரும்போது அந்த பெற்றோரை இன்னைக்கு நாங்க காலையில அந்த அம்மாவை போய் சந்திச்சோம், குழந்தையோட அம்மாவை. அந்த அம்மாவை காவல்துறையினர் மிரட்டி இருக்கிறாங்க. அச்சுறுத்தல் எதுக்கு ஏற்படுத்துறீங்க? பாதிக்கப்பட்டவங்க வரும்போது அவங்களுக்கு ஆதரவா இல்லாத அரசு எதுக்கு? இங்க இருக்கக்கூடிய இந்த அரசு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சர் இதுக்கு பதில் சொல்ல இது வரைக்கும் எந்த விதமான தெளிவான பதில் சொல்ல. குற்றவாளிகளை நான் கைது செஞ்சிருவேன்னு சொல்லிட்டீங்கன்னா குற்றவாளிகளை நீங்க தொடர்ச்சியா கைது செஞ்ச பிறகு குற்றம் நடந்துட்டே இருக்குமா? அப்ப போதைப் பொருளை எப்ப தடுக்க போறீங்க? கல்லூரிகள்ல மாணவர்களை கைது செய்யறீங்க, விற்கிறவனை ஏன் கைது செய்ய மாட்டீங்க? ஹோல்சேல் பண்றவங்க யாரு போதைப் பொருளை பாண்டிச்சேரியில? இதே அரசாங்கம் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு துரிதமான நடவடிக்கை எடுக்கணும். ஆளுநர், புதுச்சேரி மாநிலத்துடைய ஆளுநர் தமிழிசை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதையை பத்தி பேசுறீங்க, பாண்டிச்சேரியில விற்கக்கூடிய போதையை பத்தி பேச மாட்டீங்க. ஏன் எங்க போறீங்க நீங்க? இந்த புதுச்சேரியில இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தட்டி கேட்டு இன்னைக்கு மாணவர்கள் இன்னைக்கு ஆக்சுவலா தேர்வு, அதனால மற்ற கல்லூரி மாணவர்களை வகுப்பு புறக்கணிக்காதீங்க, தேர்வு இல்லாத மாணவர்கள் வாங்கன்னு தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
குற்றவாளிகள் அனைவரும் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும். இதில் எந்த தாமதமும் இருக்கக்கூடாது என்று கேட்டு நாங்கள் இங்கே கண்டன குரல் எழுப்புகின்றோம். இன்றைக்கு பாண்டிச்சேரியில கஞ்சா பழக்கம் என்பது அதிகமாகிவிட்டது. தெருக்கு தெரு கஞ்சா விற்கிறாங்க. அங்கங்கே அங்கங்கே ரெஸ்டோ பாரு, அங்கங்கே அங்கங்கே விதவிதமாக கஞ்சா பொருட்கள் விற்பனையாகிறது.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.